Welcome to Tnpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எம்டிஎஸ்க்கான சிலபஸ், அதாவது இங்கிலீஷ் சிலபஸை நம்ம ஒரு 7 டேஸ் ஆர் 8 டேஸில் எப்படி முடிக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்கள், mts 2024 first spot the error, ஓகேவா? ஸ்பாட் the error அப்படிங்கிறது கிராமரில் வரும். அண்ட் என்ன சிலபஸ் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிக்கலாம். Active voice and passive voice, ஓகேவா? அது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பின்னாடி கிளாஸில் பார்க்கலாம். அடுத்ததாக இடியம்ஸ், இது பார்த்திங்கன்னா வக்காப்ஸாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட், இது பார்த்திங்கன்னா கிராமரில் சப்ஜெக்ட், வேர்ப், நவுன் இதெல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதை வந்து நீங்கள் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் பேசிக் நான் வந்து முன்னாடி mts class ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பேராஜம்பிள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த சென்டென்ஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துருவாங்க. ஒரு 4 பேராகிராஃபில் ஒரு 4 லைன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ ஒரு 4 லைன் அந்த ஸ்டோரிஸ் தொடங்குது அப்படின்னா, ஒரு ஸ்டோரி தொடங்கும் போது எப்படி இருக்கும்? ஏதாச்சும் ஒரு ஸ்டோரி எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் அப்பான் அ டைம், ஓகேவா? ஒன்ஸ் அப்பான் அ டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ அதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் சென்டென்ஸில் அப்படி இல்லைன்னா ஃபோர்த்து சென்டென்ஸில் கொடுத்துருவாங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து சென்டென்ஸ் வந்து மாறி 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 இருக்கும், ஓகேவா? ஸோ இங்கே ஒரு சென்டென்ஸ், இங்கே ஒரு சென்டென்ஸ், அந்த மாதிரி மாறி மாறி கொடுத்துருவாங்க. ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக ஆர்டர் பண்ணி பண்ணணும், ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பேராஜம்பிள். அடுத்ததாக ஃபில் இன் the blanks பின்னாடி பார்க்கலாம். க்ளோஸ் டெஸ்ட், சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ், இது உங்களுக்கு தெரியும். இது வந்து வக்காப்ஸ் நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 10 சினானிம்ஸ், 10 ஆன்டனிம்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிறது நல்லது. சினானிம்ஸ் அப்படின்னா நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சினானிம்ஸ் அப்படிங்கிறது சேமாக இருக்கும், ஓகேவா? ஆன்டனிம்ஸ் அப்படிங்கிறது ஆப்போசிட்டாக இருக்கிறது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பெல்லிங் செக். ஸ்பெல்லிங் செக் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ வக்காப்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில லெட்டர்ஸ் வந்து மாறி மாறி இருக்கும், ஓகேவா? ஸோ மாறி மாறி அப்படின்னா இந்த பேசேஜ் எப்படி இருக்குன்னா 2 எஸ் இருக்கு இல்லையா? ஸோ பேசேஜ் அப்படிங்கிறது 2 எஸ்ஸு ஆட் ஆகணும். ஆனால் அவங்க எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா PASAGE, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா எது வந்து கரெக்டான ஸ்பெல்லிங் அப்படின்றத பார்த்து போடுறதா, ஓகேவா? ஸோ அடுத்ததாக நரேஷன் பின்னாடி பார்க்கலாம். ஒன் வேர்ட் சப்ஸ்டிடியூஷன் பின்னாடி பார்க்கலாம். இது வந்து வக்காப்ஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்ப்ரஹென்ஷன். ஸோ இது வந்து பின்னாடி பார்க்கலாம். காம்ப்ரஹென்ஷன் அப்படிங்கிறது ஒரு பேராவை படித்து நீங்கள் ஆன்சர் பண்ணுறது தான், ஓகேவா? ஸோ அடுத்ததாக சிலபஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்டிடியூட், ரீசனிங், ஓகேவா? ஸோ ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து படித்தாலும் படிக்கலனாலும் நீங்கள் பாஸ் ஆகலாம், ஓகேவா? ஸோ ஓபிசி கேட்டகரியில் வரவங்க படித்தாலும் படிக்கலைனாலும் ஒரு 10 மார்க்காச்சும் நீங்கள் அதில் எடுக்க முடியும். நெகட்டிவ் மார்க்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாமே அட்டன் பண்ணால் கூட ஒரு 10 மார்க்ஸ் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம், ஒரு 8 மார்க்ஸ், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, ஓகேவா? ஸோ ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸும் இங்கிலீஷ், ஓகேவா? ஸோ இந்த ரெண்டுமே தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஜென்ரல் அவேர்னஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போது மக்கள் தொகையிலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக் டாபிக், இப்போ வந்து நடனம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாநிலத்தில் இந்த நடனம் ஆடுறாங்க, ஓகேவா? குஜராத் மாநிலத்தில் எந்த நடனம் ஆடுறாங்க, கேரள மாநிலத்தில் எந்த நடனம் ஆடுறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு இந்த டாபிக் அப்படின்னா இந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு ஒரு கொஷின் வரும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஈஸியாக இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலே போதும், நீங்கள் ஃபுல் மார்க் கூட எடுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும் கொஷின்ஸ் எல்லாமே. And current affairs, polity, so இது சம்மந்தமாக தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100% இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி இங்கிலீஷில் எழுதிருக்கீங்க அப்படின்னா இன்னுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இதில் இங்கே பாருங்கள், எங்கே இருக்குது? ரெண்டாவதுல இருக்குது, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆக்டிவ் அண்ட் பாசிவ் வாய்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம MTS class ஒன்று போட்டிருப்போம் இல்லையா? ஸோ அது பார்க்காதவங்க ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா தான் இது உங்களுக்கு கரெக்டாக புரியும், ஓகேவா? ஸோ இது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிள் ப்ரெசன்ட், சிம்பிள் ப்ரெசன்ட், ஓகேவா? Present continuous, present perfect, present continuous, present perfect, present perfect continuous. இப்போ நம்ம இந்த காலம் கொஞ்சம் விட்டுடலாம், நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த இதில் வகுப்பில் பார்த்துக்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு தரவா பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டென்சஸை பொறுத்த வரைக்கும் present tense, past tense, future tense, இந்த மூணு தான் இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்ட் அப்படிங்கிறது என்னது? கடந்த காலம், ஓகேவா? ஸோ பாஸ்ட் அப்படிங்கிறது என்னது? கடந்த காலம். ப்ரெசன்ட் அப்படிங்கிறது நிகழ்காலம், இப்போ நடந்துட்டு இருக்குது, அதாவது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெசண்ட்டில் இப்போது இந்த செகண்டில் நடந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து ப்ரெசண்ட்டில் வரும். ஒரு செகண்ட் நடந்து முடிஞ்ச விஷயம் கூட என்ன ஆகும்? பாஸ்டில் வந்துடும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஃப்யூச்சர், இதுக்கப்புறம் நடக்க போகிறது எதிர்காலம் தான் என்ன சொல்லுவாங்க? ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா இதனுடைய ரூல். ஓகேவா? ஸோ இந்த ரூல் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் ரொம்பவே ஈஸியாகிடும். ஓகேவா? ஸோ முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் நீங்கள் ஃபர்ஸ்ட் தரவு பண்ணிக்கணும். ஆக்டிவ் வாய்ஸை பொறுத்த வரைக்கும் வேர்ப் ஒன். ஸோ ஃபஸ்ட்டு வேர்ப்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வினைச்சொல். இப்போது நம்ம ஆக்ஷன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ நடக்கிறோம், வாக். ஓகேவா? வாக், ஓடுறோம், ரன். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு வினைச்சொல். ஓகேவா? ஸோ தமிழ் படித்தவங்களுக்கு ரொம்பவே வந்து இது வினைச்சொல் என்னென்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர்ப் ஒன் அப்படிங்கிறது வினைச்சொல். இது எஸ் ஏன் போட்டிருக்கேன், இஎஸ் ஏன் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வகுப்பில் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரூல்ஸை தான் மனப்பாடம் பண்ணணும். ஓகேவா? ஸோ பண்ணிங்க அப்படின்னா தான் ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் அப்படிங்கிறத நம்ம சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும். இப்போது ஐ வாக். ஓகேவா? ஸோ I walk, இதில் எஸ் ஆட் ஆகலை இல்லையா? இப்போது ஐ வாக் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு he runs. ஓகேவா? He she இட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? எஸ் ஆட் பண்ணுவாங்க. ஐ வி தே இதுக்கெலாம் வந்து எஸ் ஆட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அது என்ன சிங்குலர்னா என்ன, பிராணா அதாவது ப்ளூரல்னா என்ன அப்படிங்கிறத ஒரு வகுப்பு பேசிக் இதெல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி தெரியாதவங்க பேசிக்காக ஒரு கிளாஸ் போடுறேன். ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? பாசிவ் வாய்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட். இது எப்படி படிக்கணும்னா simple present, active voice, verb 1, S or ES. ஓகேவா? Simple present passive voice, am is are plus verb 3. ஓகேவா? ஸோ அடுத்ததா ப்ரெசன்ட் கண்டினியூஸ். ஓகேவா? Present continuous, am is are plus verb 1 plus ING. Present continuous passive voice, am is are plus being plus verb 3. Present perfect, present perfect, have or has plus verb 3. Present perfect passive voice, have or has plus been plus verb 3. ஓகேவா? இப்படி படிச்சுக்கோங்க. அடுத்ததா simple past. Simple past, simple பாஸ்டில் active voice என்ன ரூல்? Verb 2. ஓகேவா? சிம்பிள் பாஸ்டில் பாசிவ் வாய்ஸ் என்ன ரூல் பார்த்தீங்கன்னா was or were plus verb 3. Past கண்டினியூஸில் என்ன ரூல் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் வாய்ஸ்க்கு was or were plus verb 1 plus ING.
பாஸ்ட் கண்டினியூஸில் பாசிவ் வாய்ஸ்க்கு was or were plus being plus verb 3. ஓகேவா? Next past perfect. Past பர்ஃபெக்ட்டுக்கு had plus verb 3. Past perfect active passive வாய்ஸ்க்கு had been plus verb 3. ஓகேவா? ஆக்டிவ் வாய்ஸ்க்கு had plus verb 3, passive வாய்ஸ்க்கு had been plus verb 3. அடுத்ததா ஃபியூச்சருக்கு simple future. Simple future active voice will or shall plus verb 1. Future simple future passive வாய்ஸ்க்கு will or shall plus be plus verb 3. Future continuous will or shall plus be plus verb 1 plus ing. Future continuous passive voice will or shall plus being plus verb 3. அடுத்ததா future perfectக்கு active voice will or shall plus have plus verb 3. Future perfectக்கு passive voice என்னன்னு பார்த்தீங்கன்னா will or shall plus have been plus verb 3. ஓகேவா? ஸோ இதை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ படிச்சுக்கிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம பாசிவ் வாய்ஸ்லேருந்து ஆக்டிவ் வாய்ஸ் மாற்றணும் அப்படிங்கிறதுக்கான ஜென்ரல் சேஞ்சஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது என்ன மாறும்? சப்ஜெக்டாக மாறும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு passive form of verb active form of வேர்பாக மாறும். ஓகேவா? ஸோ பை அப்படிங்கிறது ஒமிட்டட் அப்படின்னா பையை எடுத்துடணும். ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும்? பாசிவ் வாய்ஸ்லேருந்து ஆக்டிவ் வாய்ஸ் மாற்றுறப்போ பையை எடுத்துடணும். சப்ஜெக்ட் என்னவா மாறும்? ஆப்ஜெக்டாக மாறும். ஆப்ஜெக்ட்டு சப்ஜெக்டாக மாறும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கவனிங்க. ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போது சிம்பிள் ப்ரெசன்ட் ஆக்டிவ் வாய்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ நான் சொன்ன மாதிரி சிம்பிள் ப்ரெசண்ட்டுக்கு என்ன ஃபார்முலா, அதாவது சாரி ரூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா am is are plus verb 3. ஓகேவா? So am is are plus verb 3 அப்படிங்கிறது பாசிவ் வாய்ஸில். ஓகேவா? ஸோ பாசிவ் வாய்ஸில் am is are plus verb 3 rule, அதாவது சிம்பிள் ப்ரெசண்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பாருங்கள், எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. A novel is written by me. ஓகேவா? A novel is written by me. அப்போது இந்த பை என்ன பண்ணணும்? ஒமிட் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ அந்த பையை எடுத்துடணும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பாசிவ் வாய்ஸ்லேருந்து ஆக்டிவ் வாய்ஸ்க்கு மாற்ற போகிறீங்க. அதனால் பை இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போது என்ன பண்ணணும்? மீ அப்படிங்கிறது அதாவது ஆப்ஜெக்ட் என்ன ஆகும்? சப்ஜெக்டாக மாறும். ஓகேவா? ஸோ ஆப்ஜெக்ட்டு சப்ஜெக்டாக மாறும்போது என்ன ஆகும்? மீ வந்து ஐயா சேஞ்ச் ஆகும். ஓகேவா? ஸோ மீ ஐ ஆகும். ரிட்டன் அப்படிங்கிறது என்னது?
ரிட்டன் அப்படிங்கிறது வேர்ப் 3ல இருக்கு இல்லையா? ஸோ என்ன ஆகும்? ரைட்டுன்னு சொல்லிட்டு மாறும். இப்போது ஆக்டிவ் வாய்ஸ் சிம்பிள் ப்ரெசண்ட்டுக்கான ரூல் என்னது? Verb 1 ES or S. ஓகேவா? இதுதானே ரூல். அப்போது ரைட்டுக்கு என்ன வரும்? ஐ ரைட், எஸ் ஆட் ஆகாது. ஓகேவா? ஸோ எஸ் ஆட் ஆகாது. அப்போது வேர்ப் 1 மட்டும்தான் வரும். ஓகேவா? வேர்ப் 1 மட்டும்தான் வரும். அப்போது ஐ ரைட் என்ன ஆகும்? சப்ஜெக்ட்டு ஆப்ஜெக்டாக மாறிடும். ஓகேவா? So I write a novel. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இரண்டாவது பாருங்க, Her lessons are read by her. ஓகேவா? Her lessons are read by her. So இப்போ என்ன பண்ணுறோம்? பாசிவ் வாய்ஸ்லேருந்து ஆக்டிவ் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகும்? பை வந்து ஒமிட் ஆகும். ஓகேவா? ஸோ பை வந்து எடுத்துடணும். இப்போது ஹர் அப்படிங்கிறது என்ன ஆகும்? ஆப்ஜெக்ட்லன்றது சப்ஜெக்டாக மாறுது. அப்போது ஹர் அப்படிங்கிறது ஷீயாக சேஞ்ச் ஆகும். ஓகேவா? ஸோ she reads. ஓகேவா? ஸோ he she இட்டு வரப்போ என்ன பண்ணணும்? He she இட்டு வரப்போ எஸ் ஆட் ஆகணும். ஓகேவா? ஸோ he she இட்டு வரப்போ எஸ் ஆட் பண்ணிக்கணும். அதாவது வேர்ப் கூட எஸ் ஆட் ஆகணும். ஓகேவா? ஸோ அப்போது she reads her lessons. ஓகேவா? ஹர் லெசன்ஸ் அப்படிங்கிறது சப்ஜெக்டில் இருக்குது. ஸோ இந்த சப்ஜெக்ட் என்ன ஆகும்? ஆப்ஜெக்டாக சேஞ்ச் ஆகும். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம சிம்பிள் பாஸ்ட் அப்படிங்கிறத எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you all.